ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கருவாட்டு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். புளியை ரொம்ப நேரம் ஊற வைங்க. அதுக்கப்புறம் கரைச்சி எடுத்துட்டு அதுக்குள்ளேயே தக்காளியை போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், அப்புறம் கொஞ்சமாக மிளகுத்தூளும் போடுங்க. போட்டுட்டு உப்பு போட்டு நல்லா கரைச்சுங்க. சில பேர் காஷ்மீரி தூள் போடுவாங்க, மிளகாத்தூள் நான் போடலைங்க. அதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றி சட்டியில் சோம்பு, வெந்தயம், கொஞ்சம் சின்ன வெங்காயம் நல்லா நறுக்கி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அதை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா நறுக்கி வச்ச பூண்டு பூண்டும் ரெண்டு கீறின பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கின உடனேயும் அதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்ச புளிக்கூட்டை அதில் ஊற்றுங்க. அதுக்கப்புறம் கடைசியாக நல்லா கொதிச்சதும் நம்ம கருவாடு துண்டுகளை அதில் போட்டோம்னா தெருவே மணக்கும், செம்ம டேஸ்டில் இருக்கும். கரெக்ட் லெவலில் நீங்கள் போட்டிங்கன்னா போதும். நல்லா கெட்டியாக வரணும் குழம்பு இதே மாதிரி. இப்போ ரெடிங்க குழம்பு. இப்போ நம்ம சாதம் போட்டு அந்த குழம்பு ஊற்றி நான் சுட்ட அப்பளம் பொரிச்சேங்க, அது சூப்பராக இருக்கும் இதோட காம்பினேஷன். ஸோ அதை போட்டு நம்ம சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.